வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். கல்லூரிக்கு சென்று வந்த குழலி இரவு சாப்பிட்டு விட்டு படித்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் வந்து அமர்ந்தார் ரத்தினம். சமையலறையின் உள்ளே ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்தாள் கற்பகம். என்னம்மா இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்க, தூக்கம் வரலையா என்று ரத்தினம் கேட்க, இல்லப்பா எக்ஸாம் வந்துடுச்சுல்ல, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. அக்கா கல்யாணத்துக்காக லீவு வேற போட்டுட்டேன், அதான் இப்போ உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னப்பா நீங்க இன்னும் தூங்கலையா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு என்றாள் அவள். இல்லம்மா தூக்கமே வரல. நாளைக்கு நம்ம வேலுவுக்கு மேனகாவை பொண்ணு கேட்க போறேல்ல, அதான் சீக்கிரமே அடுத்து உன் அண்ணனுக்கு கல்யாணம் வேற பண்ணணும். அது வரைக்கும் எனக்கு தூக்கம் வராதும்மா. அப்புறம் குழலி, இன்னைக்கு நானும் உன் அம்மாவும் சித்ரா வீட்டுக்கு போயிருந்தோம். அவளை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சுமா. எவ்வளவு துரு துருன்னு வேலை பார்க்கறா, ரொம்ப அழகா குடும்பம் நடத்துறாம்மா. மாப்பிள்ளையும் சும்மா சொல்லக்கூடாது, அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. அதை பார்த்தப்போ நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம விட்டுட்டோமேன்னு மனசுக்குள்ள இருந்த பாரமே கரைஞ்சிடுச்சு. எங்களுக்கு சந்தோஷத்துல திக்கு முக்காடி போச்சு. இதுக்கு தான் இத்தனை நாளா நானும் அம்மாவும் மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கும் எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்குமா. வேலுவுக்கும் நல்லபடியா அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு உனக்கும் பிரபு மாதிரியே நல்ல மனசுள்ள பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நாங்க நிம்மதியா கண்ணை மூடலாம் என்றார் ரத்தினம். அப்பாவின் வார்த்தையில் அதிர்ந்து போன குழலி, அப்பா ஏன் இப்படி பேசுறீங்க, இது பேச நேரமா இது, இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா என்று குரல் தளரச் சொன்னாள் குழலி. இல்லம்மா, நெருப்புன்னு சொன்னா வாய் சுட்டுடுமா என்ன? என்னோட ஆதங்கத்தை உங்ககிட்ட சொல்றேன். அப்புறம் நாளைக்கு கிளம்பி நாங்க போயிட்டு வர வரைக்கும் நீ தனியா இருக்க முடியாதுல்ல, அதனால நீ சித்ரா வீட்டுக்கு போயிடு. அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் நாங்க பேசிட்டோம், அவங்களும் உன்னைய இங்க வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு காலேஜ் முடிஞ்சு நீ நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம், நேரா அவங்க வீட்டுக்கே போய் இறங்கிக்கோ. அவ உன்னைய நல்லா பாத்துப்பா. நாங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ இங்க வந்துக்கலாம் என்றார் ரத்தினம். ஏன்பா அவங்களுக்கே இப்போதான் கல்யாணம் ஆகி தனியா இருக்காங்க, என்னை அவங்களுக்கு தொந்தரவா அனுப்புறீங்களே, இது நம்ம வீடு தானேப்பா, இங்கேயே நான் இருந்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் குழலி. குழலி, நீ தனியா இருந்துக்குவம்மா, ஆனா உன்னைய இங்க தனியா விட்டுட்டு அங்கே எங்களால நிம்மதியா இருக்க முடியாதுல்ல. அங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்கும், வயசு பொண்ணை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டோமேன்னு என்று ரத்தினம் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஆமாண்டி, அப்பா சொல்றதை கேளு. இங்கெல்லாம் உன்னைய தனியா விட்டுட்டு போக முடியாது. நீ சித்ரா வீட்டிலேயே போய் இரு. அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவ வீட்டுக்கு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை? காலையில காலேஜ் போனா நைட்டு தான் திரும்பி வர. அவ வீட்டுலதான் 2 ரூம் இருக்கே, ஒண்ணுல நீ தூங்கு, அவங்களுக்கு ஒன்னும் தொந்தரவா இருக்காது. உன்னைய தனியாலாம் இங்க விட்டுட்டு போக முடியாது என்று கற்பகம் குரல் கொடுத்து கொண்டே வந்தாள். சரிப்பா, நான் போறேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. நல்லபடியா பேசி அண்ணன் கல்யாணத்தை சீக்கிரமா முடிவு பண்ணிட்டு வாங்க என்றாள் குழலி. அதுக்குத்தானே போறோம், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்மா, நீ கவலைப்படாத. சரி, நாங்க போய் தூங்குறோம், காலையில சீக்கிரமா கிளம்பணும் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார் ரத்தினம். இங்க பாரு குழலி, புளி சாதம் கிளறி வச்சிருக்க, காலையில சாப்பிட்டு காலேஜுக்கு எடுத்துட்டு போ. நாங்க சீக்கிரம் கிளம்பணும், அதனால இப்பவே செஞ்சு வச்சுட்டேன், மறக்காம எடுத்துட்டு போயிடு, புரியுதா? நானும் போய் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு கற்பகமும் சென்று விட்டாள். படித்து கொண்டிருந்த குழலிக்கு விஜயின் ஞாபகம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படியே அவளும் கண்களை மூடினாள். ஆனால் அந்த இரவு குழலியின் கண்களை மூடிய போதும் தூக்கம் வரவில்லை. விஜயின் முகம், அவன் குரல், அவன் பார்வை மனசுக்குள் அடிக்கடி வந்து போய்க் கொண்டே இருந்தது. இந்த பக்கம் இரவு பொழுது அப்படியே நகர்ந்து விடியலாக மாறியது. ஜன்னல் வழியே புகுந்த காலை ஒளி அறையில் ஒரு புது நிம்மதியை பரப்பியது. சித்ரா கண்களை திறந்த போது அருகில் பிரபு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் மார்பில் உறங்கியபடி எழுந்தவள் அவன் முகத்தில் இருந்த அந்த நிம்மதி அவள் மனசுக்குள்ளும் ஒரு அமைதியை கொண்டு வந்தது. இதுதான் இல்லற வாழ்க்கை என்று சொல்வாங்க போல என்று அவள் மனசுக்குள் நினைத்து கொண்டாள். சித்ரா மெதுவாக எழுந்து ஜன்னலை திறந்தாள். வெளியில் பறவைகளின் சத்தம், வீதியில் விழித்து கொண்டிருக்கும் உலகம், அவையெல்லாம் அவர்களுக்கு அந்த நாளின் ஒரு புதிய தொடக்கத்தை நினைவூட்டின. அப்போது பின்னால் இருந்து பிரபுவின் குரல் கேட்டது. என்னடி இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்டியா என்றான். அவள் திரும்பி பார்த்தால் அவன் கண்களில் நேற்றைய காதல் இன்னும் தங்கியிருந்தது. புது வாழ்க்கை தொடங்குற நாள்ல தூக்கம் எப்படி வரும்? அவள் சிரித்தபடி சொன்னாள். பிரபு எழுந்து அவள் அருகே வந்து அவளின் மெல்லிடையை அணைத்தபடி நின்றான். அவன் குரலில் மென்மை இருந்தது. நேத்து மட்டும் இல்ல சித்ரா, என்னோட எல்லா நாளும் நீ மட்டும் என் கூட இருந்தா போதும் என்றான். அவளின் இடையை பிடித்திருந்த அவன் கைகளை அழுத்தி பிடித்தாள். அந்த பிடியில் ஒரு உறுதி இருந்தது. அதே நேரம் இந்த பக்கம் வீட்டில் குழலி தனிமையில் அமர்ந்திருந்தாள். கல்லூரி முடிய போகும் நாள் விஜயின் முகம் நினைவில் வந்து போக மனசு கனத்து கொண்டிருந்தது. ஆனால் சித்ரா சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் குழலி, நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. அவள் ஆழமாக மூச்சு இழுத்து விட்டாள். நான் இப்போதான் தைரியமா இருக்கணும் என்று தன்னை தானே சொல்லிக் கொண்டாள். இதையெல்லாம் யோசித்தவள் பின்பு நிதானமாக கிளம்பி கல்லூரிக்கு சென்றாள்.
அங்கே விஜய் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். ரொம்ப நேரமா காத்திருக்கீங்களா விஜய் என்றாள் குழலி. இல்ல இல்ல, இப்போதான் வந்தேன். லாஸ்ட் எக்ஸாம்ல அதான் போறதுக்கு முன்னாடி உன்னைய பார்த்து பேசிட்டு போகலான்னு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று விஜய் சொல்ல, பரீட்சைக்கு படிக்காம எனக்காக ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க, படிக்க வேண்டியது தானே என்றாள் குழலி. அதெல்லாம் படிச்சுட்டேன் குழலி, உன்னைய பார்த்து பேசாம போக மனசு வரல. இன்னையோட உன்னை பார்க்க முடியாதுல்ல, அதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் எப்பவுமே உனக்காக காத்துக்கிட்டு இருக்க இடத்துல வந்து உட்கார்ந்துட்டேன் என்றான் விஜய். உங்களுக்கே இவ்வளோ கஷ்டமா இருந்தா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா விஜய்? நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. மனசு ஃபுல்லாக உங்க ஞாபகம் மட்டும்தான். உங்களை நினைச்சாலே மனசு பாரமா இருக்கு. இதுக்கு என்னதான் வழி என்றாள் குழலி. வழி மறக்க வழி தேடுவோம் என்றான் அவன். பேச்செல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா செயல்தான் ஒண்ணுமே சரியில்லை என்று குழலி சொல்ல, என்னடி செயல் சரியில்லைன்னு பொசுக்குன்னு சொல்லிட்ட? உனக்காக நான் என்ன பண்ணல? சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுச்சு, அதுக்காக நான் உன்னைய விட்டுட்டு போயிடுவேன்னு அர்த்தம் கிடையாது. காலேஜ் முடிச்சுட்டேன், இனிதானே வாழ்க்கையோட அடுத்த கட்டம், அதுக்குத்தானே நான் முயற்சி பண்ணணும். நேத்து மேரி சொன்ன மாதிரி நல்ல வேலைக்கு போய் காசு பணம் சம்பாதிச்சு உன்னைய வச்சு காப்பாத்துவேன்னு நம்பிக்கை இருந்தா தானே உங்க அப்பா கிட்ட தைரியமா வந்து உன்னைய பொண்ணு கேட்க முடியும். அப்போதானே அவரும் எனக்கு பொண்ணு கொடுப்பாரு. சும்மா ஊரை சுத்திட்டு வந்து பொண்ணு கொடுங்கன்னா எந்த அப்பா தான் தான் பொண்ணை கொடுப்பாரு? எனக்கும் குடும்ப சுமை இருக்குன்னு உனக்கு தெரியும்ல என்று விஜய் சொல்ல, அவன் பேச்சிலும் ஒரு நியாயம் இருக்கிறதை புரிந்து கொண்ட குழலி, எனக்கு ஒன்றும் புரியாம இல்லைங்க, எனக்கு எல்லாம் விளங்குது. இருந்தாலும் புத்திக்கு தெரிகிறது மனசுக்கு தெரியலையே, அதான் மனசு கிடந்து அடிச்சுக்குது. பரவாயில்ல, எங்கே போயிட போறோம், இன்னும் ஒரு வருஷம் தானே, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயும் ஓடி போயிடும். நான் உங்களுக்காக எப்பவும் காத்துக்கிட்டு இருப்பேன் என்று சொல்லும்போது கல்லூரியின் மணி அடித்தது. நல்ல சகுனம்தான், மணி அடிக்குது பாரு என்றான் விஜய். அது சும்மா ஒன்றும் அடிக்கலைங்க, உங்களை உள்ள வர சொல்லி அடிக்கிறாங்க, வாங்க போகலாம் என்று இருவரும் சிரித்து கொண்டே உள்ளே சென்றார்கள். இந்த பக்கம் ரத்தினமும் கற்பகமும் கிளம்பி ஒரு வழியாக வேலுவிடம் வந்து சேர்ந்தனர். இவர்கள் வருவதற்கு முன்பிருந்தே வேலு பேருந்து நிலையத்தில் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தான். அவன் அவர்களை கண்டதும் வாங்கப்பா வாங்கம்மா என்று அவர்களை வரவேற்றான். என்னப்பா வேலு, எப்படி இருக்க என்றார்கள். நல்லா இருக்கேன், பேக் எப்படி கொடுங்கப்பா என்று கையில் வாங்கி கொண்டவன் சரி வாங்க போகலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு மேனகா வீட்டிற்கு புறப்பட்டான். என்னப்பா வீடு ரொம்ப தூரம் அங்கிருந்து, எப்படி போக போறோம், பஸ் இருக்கா என்றாள் கற்பகம். பஸ் எல்லாம் இல்ல, ஒரு ஆட்டோ எடுத்துட்டு போயிடலாம், இங்கிருந்து பக்கம்தான் என்று சொல்லிவிட்டு மூவரும் ஆட்டோ பிடித்து மேனகா வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே இவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள் மேனகா.
பாட்டி, இப்போ அவங்க வரப்போறாங்க. கல்யாணம் பேசி முடிச்சுட்டு உடனே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொன்னா நீ ஒத்துப்பியா பாட்டி? இல்ல டைம் கேப்பியா? உன்னைய தனியா விட்டுட்டு போக எனக்கு கஷ்டமா இருக்கு பாட்டி என்று தன் வேதனையை பாட்டியிடம் பகிர்ந்து கொண்டாள் மேனகா. மேனகாவின் குரலில் இருந்த அந்த நடுக்கம் பாட்டியின் காதில் மட்டுமல்ல, அவள் மனதின் ஆழத்திலும் சென்று விழுந்தது. பாட்டி மெதுவாக மேனகாவின் தலையை தன் மடியில் வைத்துக்கொண்டு அவள் முடியை வருடினாள். என்னடி குழந்தை, கல்யாணங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனா அந்த சந்தோஷத்துக்குள்ள பயமும் இருக்கும். அது தப்பில்லை. உன்னைய வளர்த்த இந்த வீட்டையும் என்னையும் பிரிஞ்சு போறதுக்கு தான் உன் மனசு தயங்குது என்று சொல்லி அவள் நெற்றியில் முத்தமிட்டாள் பாட்டி. டைம் கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்காத. உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேளு. நல்ல மனுஷன் கிடைக்கிறது ரொம்ப பெரிய வரம். ஆனா அந்த வரத்தை ஏத்துக்கிறதுக்கு மனசும் தயாரா இருக்கணும். அதுதான் முக்கியம் என்றார் பாட்டி. மேனகாவின் கண்களில் தேங்கி இருந்த கண்ணீர் மெதுவாக கன்னம் வழியாக சரிந்தது. பாட்டி, எனக்கு வேலுவை ரொம்ப பிடிக்கும் தான். அவன் ரொம்ப நல்லவன், எனக்காக எல்லாமே பண்ணுவான். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இவ்வளவு நாளும் அவன் கையை எப்போ பிடிப்பேன்னு அவ்வளவு ஆசையா இருந்தேன். ஆனா அதுக்கான நேரம் நெருங்கி வரும்போது மனசுக்குள்ள ஒரு பயம். உங்களை தனியா விட்டுட்டு நான் எப்படி என்று சொல்லி அவள் உடைந்தாள். நான் எங்கேயும் போகலடி, உன் மனசுக்குள்ளேயே தான் இருப்பேன். எனக்கு என்ன கவலை தெரியுமா? எப்போடா ஒரு ராஜகுமாரன் உன்னைய தேடி வருவான், அவன் கையில உன்னைய புடிச்சு கொடுப்பேன்னு தான் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ராஜகுமாரனே வீடு தேடி வரும்போது நான் ஏன் அதை தட்டி கழிக்க போறேன்? அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான். என்னைய நினைச்சு நீ கவலைப்படாதம்மா, நான் என்னைய பார்த்துக்குவேன். உனக்கு பாட்டிய பார்க்கணும்னா நீ வந்து பார்க்க போற, இல்லைன்னா நான் அங்கே வந்து உன்னைய பார்க்க போறேன் என்று பாட்டி சொல்ல, ஆமா அப்படியே நீ கிளம்பி வந்துட்டு தான் மறுவேளை பாப்ப, நான் இங்க போனா நீ என்ன மறந்துடுவ பாட்டி என்றாள் மேனகா. அடி கழுத, உன்னைய நான் மறந்துடுவேனா? அப்படித்தான் என்னை நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்றார் பாட்டி. சும்மா சொன்னேன் பாட்டி, நீ எப்படி என்னைய மறப்ப என்றாள் அவள். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே வெளியே ஏதோ சத்தம் கேட்டது. பாட்டி, ஆட்டோ சத்தம் கேக்குது என்றாள் மேனகா. அப்படியா, போ போய் பாரு வந்துட்டாங்களான்னு என்று மேனகாவை அனுப்பி வைத்தார் பாட்டி. மேனகா கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். முகத்தில் இன்னும் கலக்கம் இருந்தாலும் அதை மறைக்க ஒரு சிறிய சிரிப்பை பூசிக்கொண்டாள்.
மேனகாவும் வெளியில் ஆசையுடன் ஓடி வந்தாள். பிரபு ஆட்டோவில் இருந்து அவர்களை இறக்கி கொண்டிருந்தான். இந்த வீடுதான்ப்பா, வாங்க உள்ளே போகலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே வர மேனகாவோ வழியில் நின்று வாங்கப்பா வாங்கம்மா என்று அவர்களை வரவேற்றாள். இருவர் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். நல்லா இருமா, நல்லா இரு. பாட்டி இருக்காங்களா? நாங்க வரோன்னு சொல்லிட்டியா என்றார் ரத்தினம். எல்லாம் சொல்லிட்டேன்பா, வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க, வாங்க உள்ளே போகலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் மேனகா. பாட்டியும் உள்ளே அமர்ந்திருந்தார். வணக்கம்மா என்று இருவரும் கைகூப்பி பாட்டியை நமஸ்காரம் செய்ய, அடடே வாங்க வாங்க வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பிரயாணமெல்லாம் சௌகரியமா இருந்ததா? மேனகா ஊருக்கு போயிட்டு வந்து உங்களை பத்தி தான் விடாம பேசிக்கிட்டே இருக்கா. எனக்கு அவ பேச பேச உங்களை நேர்ல பார்க்கணும்னா அவ்வளவு ஆவல். அப்படி பார்த்துக்கிட்டீங்களா என் பேத்திய? அப்பா அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு, அவளை யார் கையில புடிச்சு கொடுக்க போறோம்? அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவளை பத்திரமா வச்சுக்கணுமேனு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு இனி அந்த கவலை இல்லை. என் பேத்திய பொக்கிசமா நீங்க பாத்துக்குவீங்கன்னு நம்பிக்கை வந்துடுச்சு. உங்க பையனை பார்த்ததும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம்தான் என் பேத்திய தனியா உங்களை நம்பி அந்த பையன் கூட அனுப்பி வச்சேன். அந்த பையனை பார்க்கும்போதே உங்களோட வளர்ப்பு தெரிஞ்சுது. பேசிக்கிட்டே இருக்கோமே. அம்மாடி மேனகா, காஃபி எடுத்துட்டு வாமா, வந்தவங்களை நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் உட்காருங்க என்றார் பாட்டி. பாட்டி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று பாட்டியின் காலில் விழுந்தான் வேலு. நல்லா இருப்பா, நல்லா இரு என்று அவனையும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு பேச்சை தொடர்ந்தனர். இந்த வீடு இது மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து. அவ அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் நான் தான் அவளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அப்புறம் இந்த வீடு அவளுக்கு தான். அவளுக்காக அப்படி இப்படின்னு ஒரு 30 பவுனு கிட்ட சேர்த்து வச்சிருக்கேன். அவ்வளவுதான் என்னால செய்ய முடியும். படிக்க வச்சிருக்கேன், வேலைக்கு போறா. உங்களுக்கு விருப்பம்னா நீங்க வேலைக்கு அனுப்பலாம், இல்லைன்னா வீட்டோட கூட வச்சுக்கலாம். அது உங்க பிரியம். உங்க சொல் பேச்சு கேட்டு என் பேத்தி நல்லபடியா வாழ்க்கையை நடத்துவா. அந்த அளவுக்கு நான் அவளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன். அவளா ஒருத்தனை விரும்பினதுன்னு தெரிஞ்சதும் நான் பயந்துட்டேன், யாரோ எவரோன்னு. ஆனா பையன் சொக்க தங்கம். அவனை பார்த்தா போதான் எடை போட்டேன், பையனே இப்படி இருக்கானா பெத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் என் பேத்தியும் எனக்கு இன்னொரு அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு தான் வந்து என்கிட்ட சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா. எப்படியும் எனக்கு அப்புறம் ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் என் பேத்தியை விட்டுட்டு போறேன்னு நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு. அவ கண்கலங்காம உங்க பொண்ணுங்களை மாதிரியே அவளையும் நீங்க பாத்துக்கணும். அப்போதான் என் ஆத்மா சாந்தி அடையும் என்றார் பாட்டி.
ஏம்மா அப்படியெல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் பேசாதீங்க. அவ இனிமே என் பொண்ணுதான். அப்படிதான் நான் அவளை பார்த்தேன். வந்த 2 நாளைக்கு அவளை ஏத்துக்க எனக்கு மனப்போராட்டமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணுங்க மாதிரியே இவளும் என்னைய பாத்துக்கிட்டா. அப்போதான் நினைச்சேன், நம்ம யாரையும் வெளி தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது, பழகி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது உண்மைதான் போலன்னு. அவ்வளவு அன்பா உரிமையா பொறுப்பானவளா வளர்த்திருக்கீங்கம்மா. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், இப்படி ஒரு மகாலட்சுமியை வளர்த்து எங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு என்று கற்பகம் சொல்லும் போது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்மா, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம், உங்களுக்கு எப்போ தேதி குறிச்சாலும் சம்மதம் தானே என்று ரத்தினம் கேட்க, அந்த ஒரு நாளைக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க எப்ப சொன்னாலும் கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றார் பாட்டி. அப்புறம் என்ன, 3 தேதி குடிச்சிட்டு வந்திருக்கோம், அதுல ஒரு தேதி பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். ரொம்ப சீக்கிரத்திலேயே கல்யாண தேதி இருக்கு, உங்களுக்கு ஒன்னும் வருத்தம் இல்லையே என்றார் ரத்தினம். ஒரு வருத்தமும் இல்ல, சமைச்சிருக்கேன், கை கால் அலம்பிட்டு வந்தீங்கன்னா சாப்பிடலாம் என்றார் பாட்டி. சரிம்மா என்று அவர்களும் உள்ளே சென்றார்கள். அப்படியே சாப்பிட்டு விட்டு அனைவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை தட்டிட மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா ஏன் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நானும் டெய்லியும் உங்ககிட்ட கெஞ்சி தான் கேக்குறேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க.